இன்றைக்கி நான் செய்ய போகிறது கிறிஸ்மஸ் கேக்கு. ஓவன் இல்லாமல் எப்படி கேக்கு செய்யலான்னு பார்க்கலாம். கடாயை வச்சு 150 கிராம் சர்க்கரை இது ஒன்று கேரமல் பண்ணிக்கலாம். சர்க்கரையெல்லாம் கொஞ்சமாக மெல்ட் ஆகி வருது. நல்லா ப்ரௌன் கலர் ஆகணும். அது வரைக்கும் நாம் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். சர்க்கரையெல்லாம் மெல்ட் ஆயிடுச்சு. இப்போ நாம் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நாம் அதில் சுடு தண்ணி ஊற்றிக்கலாம். அடுப்பு சிம்மில் வச்சு வேணும் தண்ணி ஊற்றுறோம், இல்லைன்னா தெரிச்சிடும். மெதுவாக கிளறி கொடுக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றணும். தண்ணி ஊற்றினா அது கெட்டி ஆகிடும். அது கொதிக்கும்போது கொஞ்சம் சரியாயிடும். இப்போ நாம் ஹை ஃப்ளேமில் வச்சு மெதுவாக கிளறி கொடுக்கலாம். கேரமல் ரெடி ஆயிடுச்சு. ட்ரை ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கலாம். முந்திரி, பாதாம், பேரிச்சம்பழம், ஃப்ரூட்டி. 2 ஸ்பூன் மைதா போட்டு நாம் இது மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போது நாம் மிக்சி ஜாரில் 150 கிராம் சர்க்கரை போட்டுக்கலாம். 2 பீஸ் பட்டை, 2 கிராம்பு, இது நாம் பவுட்ரு பண்ணிக்கலாம். 2 முட்டை நம்ம மிக்சியில் போட்டு அடிச்செடுத்துடலாம். முட்டை நல்லா அடித்து எடுத்தாச்சு. நாம் இதில் 3 டீஸ்பூன் ஆயில் சேர்த்திக்கலாம். சேர்த்து இது மறுபடியும் மிக்சியில் போட்டு அடித்து எடுத்துடலாம். பெரிய பவுல் ஒன்று எடுத்துக்கோங்க. 100 ml orange juice நம்ம மிக்சியில் அடித்து வச்சா முட்டை ஊற்றிக்கலாம். இப்போ மைதா போட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக போடணும், அப்போ தான் நல்லா மிக்ஸ் ஆகும். இப்போது கேரமல் ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
பேக்கிங் பவுடர் 1 டீஸ்பூன், இப்போ சர்க்கரை போட்டுக்கலாம். சர்க்கரை கொஞ்சம் கொஞ்சமாக போடணும். 1/4 டீஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸ், அடிக்கனமான ஒரு குக்கர் ஒன்று எடுத்து வச்சுருக்கோம். அதில் கொஞ்சமாக உப்பு போட்டு தட்டம் ஒன்று வச்சுக்கலாம். இது ஒரு 10 நிமிஷம் ஹீட் ஆகட்டும். நல்லா சூடாயிருச்சு. பவுலில் கொஞ்சம் வெண்ணெய் தடவி நாம் பாத்திரத்தை மாற்றியாச்சு. இப்போ நாம் இது குக்கரில் வச்சுக்கலாம். இப்போ மூடி போட்டு 1 மணி நேரம் இது அப்படியே லோ ஃப்ளேமில் வச்சு நாம் வேக வச்சிடலாம். கேக்கு ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக வந்துருச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது சொல்லுங்கள்.